துரத்துவானோ அகில உலகங்களுக்கும் ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அபிராமியே என்று பாடுகிறார். அப்ப இதுவெல்லாம் என்னை துரத்துகிறது அப்படின்னு அபிராமப்பட்டர் பாடுறது மாதிரி இதுவெல்லாம் நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறது. இப்ப நாட்கள் வெகு குறைவாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு குறைந்த கால அவகாசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் என்ன பண்ணணும்னா, தினம் தினம் நேரத்தை நம்ம என்ன பண்ணணும், நேரத்தை அதிகமாக செலவு செய்து, முடிந்தவரை அதிகமாக செலவு செய்து இறைவனுடைய திருவடிகளை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். சிந்தனை நிந்தனக்காக்கி நாகினேந்தன் கண் இணை இரு பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கனின் மணிவார்த்தைக்காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து அமர்ந்த வெச்சைமால் அமுத பெருங்கடலே நின்னை தந்தனை வெண்தாமரை காடு அணிய மேனி தனிச்சுடரே இரண்டுமிழ் தனிய நேர்க்கே என்று பாடினார் மணிவாசக பெருமான். இப்ப சிந்தனை இறைவன் மீதே வைத்து இறைவனையே நாம் நினைக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், தெளிவு பெற வேண்டும், இறுதியாக இறைவனோடு சென்று நாம் சேர வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை நாம் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏர்ஃபோர்ஸ் பொண்ணுமா, சாரி எப்படி கட்ட தெரியும்? ஹெல்ப் பண்ணு.
என்ன பெரியப்பா, அவ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கா. You know Indian.
பாப்போம். பாத்தியா?
பெரியப்பா, எங்களுக்கு ஃப்ளைட் ஓட்டவும் தெரியும், சாரி கட்டவும் தெரியும்.
Brides are chill. RMKVயின் முகூர்த்த பட்டு சில்னா அப்படியே நம்ம 4000 யூனிக் நேச்சுரல் கலர்ஸ் பட்டு புடவைகள் மாதிரி 100% நேச்சுரல். RMKV wedding silks, அன்றும் என்றென்றும்.
पावन स्तुति पात्र पावन चरित्र.
என்ன ஒரே கவலையா இருக்க?
நம்ம பொண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் சீர் செஞ்சிருக்கலாமோ?
அப்படியா சொல்ற?
ஆ.
தம்பி அனுப்பி கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
ஆ.
रवि सोमवर नेत्र रमणीय गात्र.
யார் இவங்க?
நாங்க பீமா ஜுவல்லர்ஸ்ல இருந்து வந்திருக்கோம். இந்த மணப்பெண்ணுக்கு தாய் வீட்டு சீர் கொண்டு வந்திருக்கோம்.
நீங்க பீமால இருந்து?
ஆமாங்க, ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் தாய் வீட்டு சீதனமா அன்போடு பரிசுகளை தரது எங்க மரபு, எங்க பெருமை.
பாருப்பா, பையன் பெரிய இடமா தான் பிடிச்சிருக்கான்.
எப்படிப்பா சொல்ற?
100 வருஷம் பழமையான பாரம்பரியம் மிக்க பீமால இருந்து சீர் வருதுன்னா எவ்வளவு பெரிய இடமா இருக்கணும்.
ஒவ்வொரு மணமகளும் எங்கள் பெருமை. நூறாண்டின் அன்பு கலந்த நம்பிக்கையுடன் உங்கள் பீமா.
இம்பாட்டி பந்தி வைக்க திருநாளும் வந்தாச்சே, அம்மாட்டி உறவு முறைங்க வருதே, வாயார ஒண்ணு கூடி சனம் வாழ்த்த வந்தாரே வந்தாரே நல்லோரே. அடி தலவாழ இல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாரும் நன்னாடுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ வாழ்த்துமே வாழ.
அறிவியலுடன் அழகையும் அன்புடன் மாற்றங்களையும் இணைக்கும் இடம் உங்கள் சாம் பிளாஸ்டிக் சர்ஜரி. எங்களிடம் முடிமாற்று அறுவை சிகிச்சை, PRP, GFC சிகிச்சைகள், கைகளுக்கான அறுவை சிகிச்சை, டயபெட்டிக் ஃபுட் சிகிச்சை, கெலாய்ட் மற்றும் scar treatment, cosmetic breast surgery, breast augmentation மற்றும் reduction, tummy tuck, gynecomastia surgery, arm lift மற்றும் தை லிஃப்ட், கெமிக்கல் பீல் மற்றும் hydra facial, laser tattoo removal மற்றும் laser hair removal, nose surgery போன்ற பல சிகிச்சைகள் சிறந்த முறையில் செய்யப்படுகிறது. தொடர்பிற்கு டாக்டர் இ ரம்யா, சாம் பிளாஸ்டிக் சர்ஜரி, இடம் number 120, State Bank New Colony, NGO B Colony, Tirunelveli. தொலைபேசி எண் 6369968653.
ನಾಟ್ಯ ಗಣಪತಿಗೆ ರವಿಕೋಟಿ ತೇಜನಿಗೆ ವಿಘ್ನ ನಿವಾರಕಗೆ ವಿಶ್ವವಿನಾಯಕಗೆ ಪ್ರಥಮಾಂಜಲಿ ಪ್ರಥಮ ಪುಷ್ಪಾಂಜಲಿ. ನಾಟ್ಯ ಗಣಪತಿಗೆ ರವಿಕೋಟಿ ತೇಜನಿಗೆ ವಿಘ್ನ ನಿವಾರಕಗೆ ವಿಶ್ವವಿನಾಯಕಗೆ ಪ್ರಥಮಾಂಜಲಿ ಪ್ರಥಮ ಪುಷ್ಪಾಂಜಲಿ. ನಾಟ್ಯ ಗಣಪತಿಗೆ ರವಿಕೋಟಿ ತೇಜನಿಗೆ ವಿಘ್ನ ನಿವಾರಕಗೆ ವಿಶ್ವವಿನಾಯಕಗೆ ಪ್ರಥಮಾಂಜಲಿ ಪ್ರಥಮ ಪುಷ್ಪಾಂಜಲಿ.
ಸಂಗೀತ ಸರಸ್ವತಿಗೆ ಸಾಹಿತ್ಯ ಶಾರದೆಗೆ ರಾಗರಂಜನಿಗೆ ಗಾನಾಧಿದೇವತೆಗೆ ನಾದಾಂಜಲಿ ಸ್ವರಗೀತಾಂಜಲಿ. ಸಂಗೀತ ಸರಸ್ವತಿಗೆ ಸಾಹಿತ್ಯ ಶಾರದೆಗೆ ರಾಗರಂಜನಿಗೆ ಗಾನಾಧಿದೇವತೆಗೆ ನಾದಾಂಜಲಿ ಸ್ವರಗೀತಾಂಜಲಿ. ನಾಟ್ಯಶೀಲನಿಗೆ ನಟನಾಲೋಲನಿಗೆ ನಟನ ವಿಶಾರದ ನಟರಾಜನಿಗೆ ನಾಟ್ಯಾಂಜಲಿ ನಾಟ್ಯ ಕುಸುಮಾಂಜಲಿ. ನಾಟ್ಯಾಂಜಲಿ ನಾಟ್ಯ ಕುಸುಮಾಂಜಲಿ. ನಾಟ್ಯಶೀಲನಿಗೆ ನಟನಾಲೋಲನಿಗೆ ನಟನ ವಿಶಾರದ ನಟರಾಜನಿಗೆ ನಾಟ್ಯಾಂಜಲಿ ನಾಟ್ಯ ಕುಸುಮಾಂಜಲಿ. ನಾಟ್ಯಾಂಜಲಿ ನಾಟ್ಯ ಕುಸುಮಾಂಜಲಿ.
நமது tirunelveli யில் இனிய உதயம் ராஜகிரி ஃபவுண்டேஷன்ஸ் நிறுவனத்தின் 35வது வீட்டுமனை திட்டம் நியூ அரசன் நகர். tirunelveli அம்பாசமுத்திரம் செல்லும் சீரலையில் மேலப்பாளையம் சாலையில் ஆரைக்குளம் ஊரில் அமைந்துள்ளது நமது நியூ அரசன் நகர். tirunelveli டு கன்னியாகுமரி செல்லும் NH மேற்கு புறவழி சாலை நம் நகரிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் மட்டுமே உள்ளது. DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டுமனைகள். நமது நகரின் அருகே உலக புகழ்பெற்ற Zoho IT company, Muthamizh public school, FX polytechnic college, PSN engineering college, SCAD engineering college, Murugu Mahal மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. நமது நகரில் 33 அடி, 30 அடி, 23 அடி சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நகர் முழுவதும் ஃபென்சிங் முறையில் வேலியிட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது. சுவையான நிலத்தடி நீர் நியூ அரசன் நகரில் அற்புதமான வீட்டுமனை வாங்குங்கள். சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் பெற்று அரசன் போல வாழுங்கள். 15 வருட பாரம்பரியம் கொண்ட மனைகளின் மகாராஜா ராஜகிரி ஃபவுண்டேஷன்ஸ், மகாராஜா நகர். சொந்த நிலத்தில் கால் பதிப்போம்.